Seeman அண்ணன் வந்து சவுண்டாக பேசுகிறது, அப்புறம் ரைமிங்கி டைமிங் எல்லாம் பேசுவார் பார்த்துங்க. அப்படிலாம் பேசுனா அப்படியே பயங்கரமாக உணர்ச்சி தூண்டுற மாதிரி பேசி அப்படியே ரீல்ஸ் போடுறது Seeman தம்பிகளும் சேர்ந்து. தமிழர் மணியன் மாதிரியான சங்கிகள் வழக்கமாக பேசுகிறது தான். காமராஜர் ஆட்சிக்கு அப்புறம் ஒரு அணை கட்டப்பட்டதா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்குற கேள்வி தான். அதை அண்ணன் கேட்குற கேள்வியை பாருங்க. ஒரு இடத்துல வந்து பேசுகிறாரு, ஒரு துணை கூட கட்டாதவர் பல அணைகளை கட்டினாரு, பல துணைகளை கட்டினவங்க ஒரு அணை கூட கட்டல அப்படின்னு ஒரு இடத்துல பேசுகிறாரு. இன்னொரு இடத்துல போய் என்ன பேசுகிறாருன்னா, ஒரு அணை கட்டினது வந்து சரியில்லை, குரங்கு கட்டினா கூட நல்லாயிருக்கும், இவங்க அவ்வளோ கேவலமாக கட்டியிருக்காங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறார். சரியான பார்வை தான். அணை கட்டினது மேலே விமர்சனம் வைக்கட்டும், அது சரியான அரசியல் தான் வைக்கிறாரு. அப்போ முதல்ல சொன்னீங்களே அது பொய் தானே, ஒரு அணை கூட கட்டலன்னு. ம் நாற்பதுக்கு மேற்பட்ட அணை கட்டின ஒரு கட்சியை பார்த்து ஒரு அணை கூட கட்டல ஒரு தலைவரை பார்த்து நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அதை நம்பிக்கிட்டு இத்தனை நாள் ஃபயர் விட்டுட்டு ஒரு குரூப் இருக்குல்ல, ஒரு கும்பல், ம் வரலாறு அதுதான், நீங்கள் சொல்கிறது தான் வேத வாக்கு, நீங்கள் சொல்கிறது தான் வரலாறுன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு கும்பல் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் உண்மையான வரலாறு நீங்கள் என்றைக்கு சொல்லுவீங்க? அப்புறம் வந்து பல துணைகளை கட்டணும், ஒரு அணை கூட கட்டலன்னு கான்செப்ட் சொல்கிறீங்க. துணைகளை அவர் வெளிப்படையாக தான் கட்டியிருக்காரு, தப்போ சரியோ அவர் ஆனால் துணைகளை வெளிப்படையாக கட்டியிருக்காரு. உங்களை மாதிரி போட்டு ஏழு முறை கருக்கலை பண்ணல அவர். ம் அப்புறம் இலங்கை பொண்ணு ஒன்று வந்து அப்யூஸ் பண்ணியிருக்கீங்க வச்சிருந்து இங்கே. ம் அதுவும் இந்த நடிகை தான் சொல்லுது, நான் சொல்லல அதையும் எதையுமே. ம் அப்படியாப்பட்ட ஆள் தான் நீங்கள். அவர் துணை கட்டினதை பற்றிலாம் நீங்கள் பேசலாமா? அவர் அது இல்லாமல் வெளிப்படையாக கட்டியிருக்காரு, உங்களை மாதிரி மொள்ள மாறுத்தனம் பண்ணல அவர்.